மலை திருநாட்டில் பிறந்தவனே, ஒரு மானிட உருவில் வளர்ந்தவனே. மலை திருநாட்டில் பிறந்தவனே, ஒரு மானிட உருவில் வளர்ந்தவனே. ஒளி ஒளியாவிலும் நிறைந்தவனே, அந்த அரகர சிவனின் திருமகனே. ஒளி ஒளியாவிலும் நிறைந்தவனே, அந்த அரகர சிவனின் திருமகனே. மலை திருநாட்டில் பிறந்தவனே. தீமைகள் களைந்திடத் துணிந்தவனே, கொடும் சீரிடும் புலி மேல் அமர்ந்தவனே. ஆ தீமைகள் களைந்திடத் துணிந்தவனே, கொடும் சீரிடும் புலி மேல் அமர்ந்தவனே. சுவாமி சரணம் ஐயப்பனே, இங்கு சகலமும் நீயே என்னப்பனே. சுவாமி சரணம் ஐயப்பனே, இங்கு சகலமும் நீயே என்னப்பனே. மலை திருநாட்டில் பிறந்தவனே, ஒரு மானிட உருவில் வளர்ந்தவனே. ஒளி ஒளியாவிலும் நிறைந்தவனே, அந்த அரகர சிவனின் திருமகனே. நல்லவர் மகிழ்ந்திட அவதரித்தாய், நல்லவர் மகிழ்ந்திட அவதரித்தாய். உன்னை நம்பிய பேர்கள் அருள் போ அருள் கொடுப்பாய். நல்லவர் மகிழ்ந்திட அவதரித்தாய், உன்னை நம்பின பேருக்கு அருள் கொடுப்பாய். தொல்லைகள் நீங்கிட துணை இருப்பாய், தொல்லைகள் நீங்கிட துணை இருப்பாய். கை தொழுபவர் நெஞ்சினில் குடியிருப்பாய். தொ தொல்லைகள் நீங்கிட துணை இருப்பாய், கை தொழுபவர் நெஞ்சினில் குடியிருப்பாய். மலை திருநாட்டில் பிறந்தவனே, ஒரு மானிட உருவில் வளர்ந்தவனே. வா வா என்றால் வந்திடுவாய், வரம் தாத்தா என்றால் தந்திடுவாய். வா வா என்றால் வந்திடுவாய், வரம் தாத்தா என்றால் தந்திடுவாய். ஆஹா உன் புகழ் பாடிவிட்டார், இங்கு போகாவினையும் போகுதையா. ஆஹா உன் புகழ் பாடிவிட்டார், இங்கு போகாவினையும் போகுதையா.
மலை திருநாட்டில் பிறந்தவனே, ஒரு மானிட உருவில் வளர்ந்தவனே, ஒளி ஒளியாவிலும் நிறைந்தவனே, அந்த அரகர சிவனின் திருமகனே, அந்த அரகர சிவனின் திருமகனே. மலை திருநாட்டில் பிறந்தவனே, ஒரு மானிட உருவில் வளர்ந்தவனே, ஒளி ஒளியாவிலும் நிறைந்தவனே, அந்த அரஹர சிவனின் திருமகனே, அந்த அரஹர சிவனின் திருமகனே. ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா, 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 ஐயப்பா சரணம் ஐயப்பா. மலை திருநாட்டில் பிறந்தவனே.